கிட்டத்தட்ட நூறு நாளையில் சொமோட்டோ ஓட்டி ஒரு லட்ச ரூபா பார்ட் டைம்லேயே சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வகையில் வந்து ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நான் சொமோட்டோ ஓட்டினேன். சரி, அதில் எவ்வளோ சம்பாதிச்சோம், அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நூறு நாளில் ஒரு லட்சம் அடிக்கிறோம்னு சொல்லியிருக்கிறோம். முதல் நாள் வருமானம், அதுவும் பார்ட் டைமில் எப்படி சம்பாதிச்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஸோ காய்ஸ், மொதல் ஆர்டர் விழுந்துருச்சு. சாக்லேட் ரூம் அப்படிங்கிற ஒரு கடையில் தான் விழுந்துருக்குது. கடை பார்க்கறதுக்கு சூப்பராக தான் இருந்தது. ஆர்டர் போட்டது பிளாக் ஃபாரஸ்ட் கேக்காக அழுங்காமல் குலுங்காமல் கொண்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆர்டர் போடுறாங்க ஓகே, பட் ஆனால் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே போவோம். நம்ம பார்ட் டைமாக பார்க்குற நமக்கே எப்படின்னா ஃபுல் டைமாக பார்க்குறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
ஏங்க அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது பதினோரு கிலோமீட்ரு. சரி, அப்படி இப்படின்னு பார்த்தாலும் பத்துலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் ஷார்ட் ரூட்டில் போனாலும் வரும் போல் இருக்குது. சரி, மெயின் ரோட்டில் போனோம். ஆனால் மெயின் ரோட்டில் போகும்போது சில இடத்துல பார்த்தீங்கன்னா டிராஃபிக் சிக்னலில் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது, டிராஃபிக்காக இருந்தது. ஸோ கொஞ்சம் லேட்டாச்சு. இந்த ஒரு ஆர்டர் டெலிவரி கிட்டாச்சு. பாலத்தெல்லாம் கடந்து போகணும் காய்ஸ் பைபாஸுக்கு. அது அதை தாண்டி போனால் தான் திருச்செந்தூர் பைபாஸில் தான் அந்த ஊர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தாண்டி தான் இருக்குது. இருட்டுக்குள்ளெல்லாம் போக வேண்டியதாக இருந்தது. இந்த இடத்துலலாம் ஸ்டார்டிங்கில் போக பயந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சில பைக்கெல்லாம் போனதுக்கப்புறமா தான் நான் அந்த ரூட்டுக்குள்ளேயே போனேன். என்ன விஷயம்னா, லொக்கேஷன் போயும் அவங்க கால் அட்டன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஸோ கால் பண்ணேன் காய்ஸ்.
அப்படி எடுக்காட்டா எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணணுமா, நம்மளை நம்ப மாட்டானுங்க. அதனால் அவனுங்களே டேரெக்டாக ஒருக்கா கஸ்டமர்கிட்ட கேட்பானுங்களாம்.
கஸ்டமருக்கு கால் செய்து கொண்டிருக்கிறோம். கால் கனெக்ட் ஆகும் வரை சிறிது நேரம் இணைந்திருங்கள்.
இப்போ என்னென்னா இந்த ஊரில் ரெஸ்டாரண்ட் கிடையாது. சொமோட்டோ நம்ம ஜோன் போகணுன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோமீட்டர், நான் வந்து எட்டு பதினஞ்சு கிலோமீட்டர். இந்த ஆர்டர் டெலிவரி பண்ணணும்னா எண்பது ரூபா கிடைக்கும் அப்படின்னு போட்டிருந்தது. ஸோ பெட்ரோல் சார்ஜ் அதெல்லாம் பார்க்கும்போது ஸோ பெட்ரோலுக்கு ஒரு முப்பது ரூபா ஆகும்னு வைங்களேன், இப்போ நாற்பது ரூபா ஆகும். ஸோ எல்லாத்தையும் கழித்து போக பார்த்தா நமக்கு ஒரு இருபது ரூபா இந்த ட்ரிப்பில் கிடைக்கும். சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, லைஃப் ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்குது. சரி, எப்போ வருவாவும் பார்ப்போம். அது டைம் வேறு கொடுத்துருக்குது. இது கேஷ் ஆன் டெலிவரியாம். ஸோ சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, ப்ரோ ஃபோ ஃபோன் அடிச்சு எடுக்காட்டா ஃபுட்டை நீங்கள் கொண்டு போய்க்கலாம் அப்படின்னு சொன்னானுங்க. பட் அந்த cash on delivery, cash on டெலிவரினா ரெஸ்டாரண்ட்டில் போய் திருப்பி கொடுக்க சொல்லும். எம்மா மறுபடியும் எட்டு கிலோமீட்டர் போகணுமா, கஷ்டம்தான் கைஸ். ஸோ எனக்கு இன்னும் சட்டை வரல, சொமோட்டோ சட்டை வரல. ஆர்டர் பண்ணியிருக்கேன், அது தனியாக பே பண்ணணும் தொள்ளாயிரரூவா. அது அது வேறு தனியாக இருக்குது. சரி, எப்போ வராங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொதல் போனியும் முரட்டு போனியாலாம் இருக்குது. ஒருவேளை ஆர்டர் பண்ணிட்டாங்க. அது ஆக்சுவலி சின்ன கேக்கு. அவன்கிட்ட கேட்டேன் அந்த ரேட்டு, கரகன்ட்ட கேட்டேன் ரேட் எவ்வளோன்னு. அது சொன்னால் முந்நூறுரூவான்னு சொன்னான். ஆனால் இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கிறனால சொமோட்டோக்காரனே ரேட்டு கூட தான் போட்டிருப்பானா. அறுநூற்றி எண்பது ரூபாயா, டிஸ்கவுண்ட்லாம் போக கிட்டத்தட்ட அறநூற்றி முப்பது ரூபாய் நம்ம போட்டிருந்தது கேஷ் ஆன் டெலிவரி. இப்போ வந்து வாங்கணும் வாங்கணும், வேறு வழி இல்லை, பார்ப்போம்.
எப்படியோ ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணதில் கஸ்டமர் கால் அட்டன் பண்ணிட்டாங்க, கேஷ் ஆன் டெலிவரி.
காய் சக்ஸஸ்ஃபுல்லி மொதல் ஆர்டரில் டெலிகாச டெலிவர் சி என்னடா இப்படி ஜக்காகுது. மொதல் ஆர்டரை வந்து கொடுத்துட்டோம். இந்த ஆர்டருக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தோரு ரூபா கிடச்சிருக்குது. லாங் டிஸ்டன்ஸ் அப்படின்னால எண்பது ரூபாயிலேருந்து தொண்ணூத்தோரு ரூபா ஆக்கிட்டானுங்க. ஓகே, பட் நான் ரிட்டன் வந்தேன், அது ஒரு அஞ்சு கிலோமீட்டர், அதை நீங்கள் சேர்க்கலை, அடுத்த தடவை சேர்த்துக்கோங்க. சரி, மொதல் நாள் முதல் ஆர்டர் தொண்ணூற்றி ஒரு ரூபா சம்பாதிச்சிருக்கோம். ஆனால் என்ன, பெட்ரோலுக்கே ஒரு நாற்பது ரூபா போயிடும். ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கலான்னு பார்த்தா இப்போவே ஓஞ்சி போயிடும் போல இருக்குது. என்ன குண்டி தான் சுடுது பகல்லையே. சரி, நைட்டே எப்படி சுடுதுன்னா பகலில் எப்படி சுடும்? சரி, பக்கத்தில் ரெண்டு மூணு ஹோட்டல் இருக்குது, அது பக்கத்தில் போய் நிற்போம், ஏதாவது ஆர்டர் விழுதானே.
ஸோ அடுத்த ஆர்டர் வர்றதுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணேன், ஆர்டரே வரல. ஸோ இருக்கிற ஏரியாவில் சொமேட்டோவில் ஆர்டர் பண்ணுற ஹோட்டல்ஸ்லாம் இருக்க தான் செய்யுது. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் அண்ட் ஹை ரேட்டிங் வாங்கினது நிறைய ஆர்டர் உள்ள ரெஸ்டாரண்ட்லாம் இருக்க தான் செய்யுது. ஆனால் எந்த ஆர்டரும் எனக்கு விழ மாட்டேங்குது. நான் மட்டும் இல்லை, நிறைய மூலையில் இப்படி தான் எல்லாருமே நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஆர்டர் கிடைக்கல போல இருக்குது.
நானும் டெலிவரி பண்ண உடனே சுங்கி சுங்கின்னு ஆர்டர் கிடைக்கும்னு நினச்சேன், ஒன்றும் கிடைக்கலையா. சரிங்க, அடுத்த தடவை ஆர்டர் பண்ணும்போது கொஞ்சம் நைட் டைமில் இருட்டான இடத்துல ஆர்டர் பண்ணாதீங்க. ஒம்பது கிலோமீட்டர் தாண்டி ஆர்டர் பண்ணுறீங்க, நாங்கள் டெலிவரி பண்ணுறோம், ஓகே. பட் ஆனால் ஏரியா கண்டிஷன் நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நைட்டு இங்கே கேக் வெட்டுறீங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு ஆறு மணிக்குள்ளே ஓகே. இப்போ இப்போ கூட ஓகே தான். ஆனால் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெலாம் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்கள் கொண்டு வருவோம்ல, அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா அந்த இடத்துல பஞ்சர் கிஞ்சர் ஆகிட்டுனா ரொம்ப கஷ்டம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணால் ஓகே. மொதல் ஆர்டர் மட்டும் தான் கிடச்சிருக்கு, அடுத்த ஆர்டரே கிடைக்கல. அடுத்து ஒரு அண்ணாட்ட கேட்டேன், ஏன்னா நீங்கள் எப்படி இருக்குன்னு. ஈவினிங் டைம் இன்றைக்கி வந்து நாளைக்கு ஏதோ கவர்மெண்ட் ஹாலிடேயா, ஸோ அதனால் எக்கச்சக்க பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சொமேட்டோ பக்கத்துக்கு வந்துட்டானுங்க. ஸோ ஆக்சுவலி இந்த மாதிரி வீக்கெண்டு கவர்மெண்ட் ஹாலிடே அந்த டைம்லலாம் வந்து சொமேட்டோக்காரங்க வந்து அதிகமாக காசு கொடுப்பாங்க நான் ட்ராவலுக்கு. ஆனால் ஆர்டரே கிடைக்காதான், ஏன்னா எக்கச்சக்க பேர் வந்துடுவாங்க. சரி, ஹெல்மெட் எதுக்கு போட்டுக்கிட்டு பாருங்களேன், முடி கொஞ்ச நேரத்தில் எப்படி ஆகிட்டுன்னு. ஸோ ஹெல்மெட் போட்டுகிட்டே இருந்தால் இந்த சைட்லாம் வலிக்குது. சும்மா நினச்சேன் சொமேட்டோ ஓட்ட கஷ்டம் இருக்குதியா.
சரி, இங்கே ஆர்டர் எதுவுமே கிடைக்கல, கொஞ்ச நேரம் தள்ளி போவோம், அங்கே போய் ஏதாவது ஆர்டர் உள்ளதான்னு பார்ப்போம். ஸோ காய்ஸ், அடுத்த ட்ரிப்பு ரெஸ்டாரண்ட் ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர்லேயும் ட்ராப்பு வந்து மூன்றரை கிலோமீட்டர்லையும் இருக்குது. டோட்டலாக ஒரு ஆறு கிலோமீட்டரு. ஸோ இதுக்கு கொஞ்சம் அமௌண்ட் நல்லா தான் கிடச்சிருக்குது. கஸ்டமர் வேறு இருபது ரூபா டிப் பண்ணியிருக்கிறாங்க. சரி வாங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம். ரெஸ்டாரண்ட் போகிறதுக்கே இன்னும் ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குது.
ரைஸ் ரெண்டாவது ஆர்டர் வாங்கிட்டோம். ஸோ டெலிவரி தான் பண்ண போகணும்.
அடுத்த ஆர்டர் கொடுக்குற நேரத்தில் பாருங்கள், தேவன் பைக்குக்கு நடுவில் வந்து நின்றுட்டார். அவர் பாட்டுக்கு அப்புறம் ஓரமாக போயிட்டார். ஸோ கொஞ்சம் மிஸ் ஆகியிருந்தாலும் நம்ம கீழே விழுந்திருப்போம். ஸோ நாய்க்கிட்ட கொஞ்சம் பைக்கில் போகிறவங்க பாதுகாப்பாக இருக்கணும். பைக்கில் போகிறவங்களுக்கு எமனே இந்த டாக் தான்.
வந்து கிராஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ குலைக்கிறாங்க.
போயிடுவோம், குலைக்கிறோம்.
சரி, அடுத்த ஆர்டர் கொடுக்க போகிறோம். ஸோ மூணாவது மாடிக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. லிஃப்ட்லேயே வாங்கன்னு சொன்னாங்க. பட் ஆனால் நமக்கெல்லாம் லிஃப்ட்டு தேவையில்லை, படியிலேயே போவோம். ஒரு சின்ன எக்ஸசைஸ் தானே.
மூணாவது ஆர்டருக்கு வந்திருக்கோம். சரி வாங்க பிக் பண்ணலாம். ஸோ மூணாவது ஆர்டர் வாங்கிட்டோம் சக்ஸஸ்ஃபுல்லி. இது ஃப்ரைட் ரைஸு சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இதை கொடுத்துட்டு அடுத்து பேசலாம்.
ஸோ மூணாவது ஆர்டர் கொடுத்துட்டோம். அதுக்கு நமக்கு இருபது ரூபா கிடச்சிருக்குது. கடைசி ஆர்டர் தலப்பாக்கட்டி பிரியாணியில்
பார்க்க போகிற கடைசி ஆர்டர் நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே டைம் ஆயிடுச்சு. ஸோ பத்து மணிக்குள்ளே வீட்டுக்கு போயிடணும், இல்லாட்டி எங்கள் அம்மா திட்டும்.
மொத்தமாக நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா முதல் நாள் சம்பாதிச்சிருக்கிறோம். அதுவும் அஞ்சு ஆர்டர் டெலிவரி பண்ணி. இந்த முதல் நாள் அனுபவத்தை பற்றி நான் சொல்லணும்னா, ரொம்ப லாங் லென்த்துக்கு போகும்போது ஸோ கொஞ்சம் டிப்ஸுக்கு நம்ம எதிர்பார்க்குறோம். நான் ஆக்சுவலி வந்து நானும் சொமோட்டோவில் சாப்பிட்ருக்குறேன். அது டிப்ஸ் எல்லாம் கேட்பாங்க, எதுக்குடா கேட்காங்க அப்படின்னு தோணுது. ஸோ ஆனால் நம்ம ஒரு டெலிவரி பாயாக இருக்கும்போது தான் தோணுது, ஏன்னா ஊதியம் இல்லை. ஸோ இந்த டிப்ஸு கிடைக்கும்போது தான் நம்ம பெட்ரோல் திருப்பி போடுறோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அண்ட் அதே மாதிரி ஆர்டர் டக்கு டக்குன்னுலாம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அந்தந்த லொக்கேஷனுக்கு போகணும். டோட்டலி சொமோட்டோ தொழிலை பொறுத்த வரைக்கும் ஆர்டர் நல்லா கிடச்சிதுன்னா நல்லா சம்பாதிக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா கிட்ட சம்பாதிச்சிருக்கிறேன். முதல் நாள் அப்படிங்கிறதுனால அட்ரஸ் தெரியாமல் கொஞ்சம் அலைஞ்சிருந்தேன். சரி, நாளைக்கு ரெண்டாவது நாள் சொமோட்டோ ஓட்டி எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நூறு நாளில் ஒரு லட்சம் சம்பாதிப்போம்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள் நம்ம சேனலோட.